கண்ணெதிரே தோன்றினாள்.
உனக்கு எப்படி எல்லாத்தையும் விட ருத்ராமா பெருசோ, அதே மாதிரி எனக்கும் எல்லாத்தையும் விட எங்க அத்தை தான் பெருசு. அவங்க அவ்வளோ சீக்கிரத்தில் எதுவும் சொல்ல மாட்டாங்க. அதே சமயத்தில் கோவம் வந்தால் யோசிக்க மாட்டாங்க. அத்தை உன்னை ஃபாலோ பண்ண சொல்லியிருக்காங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு பின்னாடி நிறைய காரணம் இருக்கும். அத்தை அவங்க லைஃப்பில் எவ்வளோ பேரை சந்திச்சிருப்பாங்க, இந்த இடத்துக்கு வர்றதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்க. அதுவும் தனி ஒரு பொண்ணா நின்று சாதிச்சு காட்டியிருக்காங்க. கண்டிப்பாக அத்தையோட முடிவு சரியாக தான் இருக்கும்.
ருத்ரா அம்மா சொன்னதும் நான் வேண்டான்னு தான் சொன்னேன். இந்து அம்மா இத்தனை வருஷம் அம்மா கூட இருந்திருக்காங்க. சின்ன சின்ன விஷயத்துக்கு கோவப்பட்டு பேசுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அவங்களோட மனசு குழந்தை மாதிரி சார். அவங்க கெட்டவங்கெல்லாம் இல்ல சார்.
கரெக்டு தான் சக்தி. ஆனால் அம்மா கலந்து கொடுத்த டீல தான் விஷம் கலந்துருக்கு. நம்ம கம்பெனியோட ரெனியூவல் விஷயம் பேசும்போது அம்மா மட்டும்தான் வந்துட்டு போனாங்க. இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கே எங்கள் அம்மா மேலே டவுட் வரும். அத்தைக்கு வராமல் இருக்கிறது தான் ஆச்சரியம். நீ அம்மாவை ஃபாலோ பண்ணுறது ஒன்றும் பெரிய தப்பெல்லாம் கிடையாது.
நீங்க இதை சாதாரணமா எடுத்துக்கலாம், ஆனா என்னால அப்படி எடுத்துக்க முடியல சார்.
இந்த குடும்பம் நல்லா இருக்கணும், குடும்பத்துக்குள்ளே பிரச்சனை வரக்கூடாதுன்னு நீ நினைக்கிற. அத்தையும் இதே தான் நினைப்பாங்க. அத்தை எப்படி தெரியுமா, அவங்களுக்கு குடும்பம் ஒரு கண்ணுன்னா பிஸ்னஸ் இன்னொரு கண்ணு. நம்ம குடும்பத்தில் ஏதாவது நடந்தா 5லேருந்து 6 பேர் தான் பாதிக்கப்படுவாங்க. இதே பிஸ்னஸில் ஏதாவது நடந்தா அங்கே வேலை பார்க்குற 1000 பேர் மட்டும் இல்லாமல் அவங்க குடும்பமும் சேர்த்து பாதிக்கும். இன்னைக்கு எங்கள் அம்மாவை ஃபாலோ பண்ண சொன்ன மாதிரி நாளைக்கு என்னைய ஃபாலோ பண்ண சொன்னாலும் நீ தயங்காமல் பண்ணணும் சக்தி.
உங்களை எப்படி?
சக்தி, என் சைட்லேயும் எனக்கே தெரியாமல் தப்பு நடந்திருக்கலாம். அதை யாராவது ஒருத்தர் கைட் பண்ணி சொன்னாதான் அந்த தப்பை சரி பண்ண முடியும். இப்போ இவ்வளோ ப்ராப்ளம் நடந்திருக்குல்ல, அம்மா எதுக்கு இவ்வளோ சத்தம் போட்டாங்க?
நான் அவங்கள கவனிச்சேன்னு சொல்லிதான்.
அத்தை உங்ககிட்ட இந்த விஷயம் சொல்லும்போது அந்த ரூம்ல யாரா இருந்தீங்க?
நானும் அம்மாவும் மட்டும்தான் இருந்தோம்.
அத்தை உங்ககிட்ட சொன்ன அந்த ஆடியோ எப்படி எங்க அம்மா கைக்கு போச்சு? அவங்க அதை எப்படி கரெக்டாக ப்ளே பண்ணாங்க?
தெரியல சார்.
அத்தை உங்ககிட்ட சொன்னதை நீ ஏதாச்சும் ரெக்கார்ட் பண்ணி எங்க அம்மாவுக்கு சென்ட் பண்ணியா?
சார், நான் எதுக்கு அப்படி பண்ண போறேன்?
நீயும் பண்ணலை, அத்தையும் பண்ண மாட்டாங்க. அப்புறம் எப்படி எங்க அம்மாவுக்கு அந்த ஆடியோ கிடைச்சது? இதுல ஏதோ தப்பா ஓடிக்கிட்டு இருக்கு சக்தி. ஆனா என்னன்னு தான் தெரியல. அதை கண்டுபிடிக்க தான் அத்தையும் முடிவெடுத்திருக்காங்க.
யார் இதெல்லாம் பண்ணா?
பார்ப்போம். எவ்வளோ நாளைக்கு தான் இந்த ஆடு புலி ஆட்டத்தை ஆட முடியும்? ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நம்மக்கிட்ட மாட்டி தானே ஆகணும். நீ நடந்ததை நினச்சி ஃபீல் பண்ணாத, உன் மனசையும் போட்டு குழப்பிக்காத. சக்தி, அத்தை உங்ககிட்ட இவ்வளோ பெரிய பொறுப்பு கொடுத்துருக்காங்கன்னு நினைக்கும் போது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. அப்போ அத்தை உன்னை முழுசா நம்புறாங்க.
ஏன்னா உன்னை விட இந்த வீட்டு மேலேயும் இந்த குடும்பத்து மேலேயும் அக்கறை செலுத்தவே முடியாது. ஏன் இவ்வளோ சொல்கிற என்னால் கூட முடியாது தெரியுமா?
சார் சும்மா சொல்லாதீங்க.
உண்மையை தான் சொல்கிறேன். சில வாட்டியெல்லாம் நான் யோசிச்சிருக்கேன் தெரியுமா, நீ அத்தைக்கு பொண்ணாக பிறந்திருந்தா நல்லா இருந்திருக்கும்னு. ஆனால் என்ன, வேற வீட்டில் பிறந்துட்ட. இருந்தாலும் விதி உன்னை இங்கே கொண்டு வந்து சேர்த்துருச்சு பத்தியா?
சரிங்க சார், வீட்டுக்கு டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன்.
சரி, பார்த்து போயிட்டு வா. நான் வேணா ட்ராப் பண்ணவா?
இல்லை சார், நான் ஆட்டோ பிடிச்சி போய்க்கிறேன்.
சரி, ஓகே, பார்த்துக்கோ.
ம்.
ம்.
அத்தை, அத்தை,
ஆ, என்னம்மா திவ்யா,
நான் வேலைக்கு போயிட்டு வரேன் அத்தை.
சாப்பிடவே இல்லையேம்மா?
டைம் ஆயிடுச்சு அத்தை.
அதுக்காக சாப்பிடாம அந்த வேலைக்கு போகணும்னு ஒன்னும் அவசியம் இல்ல.
நான் போற வழியில சாப்பிட்டுக்கிறேன் அத்தை. போயிட்டு வரேன் அத்தை. ஏன் ஸ்டார்ட் ஆக மாட்டுது? என்ன ஆச்சு?
திவ்யா, என்னம்மா ஆச்சு?
பைக் ஸ்டார்ட் ஆக மாட்டேங்குது அத்தை.
ஏன் என்னாச்சு?
நேத்து நல்லா தான் இருந்துச்சு, இப்போ என்னன்னு தெரியல.
இதுக்குதான் அப்பவே சொன்னேன் சாப்பிடுன்னு, நீ கேட்டா தானே.
அத்தை, இதுக்கும் சாப்பிடறதுக்கும் என்ன அத்தை இருக்கு? ச்சே, பைக் வேற ஸ்டார்ட் ஆக மாட்டுது. சரி அத்தை, சக்தி வந்தா மெக்கானிக் கடையில விட்டு பார்க்க சொல்லுங்க. நான் ஆட்டோல போறேன்.
இவன் தான் ஒரு நாள் கொண்டு போய் விட்டா என்ன ஆயிடுவான்? இங்க எதுவுமே நடக்காத மாதிரி அவன் வேலைய பாத்துட்டு இருக்கான் பாரு.
மா, நான் பெட்ரோல் பங்க் வழியே தான் போறேன். அவசரமா வேலைக்கு போறவங்க யாராவது இருந்தா வராங்களான்னு கேட்டு சொல்லு.
டேய், நீ யாருக்கு சொன்னியோ அவங்களுக்கே கேட்டிருக்கும்டா.
அத்தை, எனக்கு யார் உதவியும் வேண்டாம். ஆட்டோ வரும், அதுலயே போய்க்கிறேன்.
மா, ஆட்டோலாம் வர லேட் ஆகும்னு சொல்லு.
பரவாயில்ல, நான் வெயிட் பண்ணி போய்க்கிறேன்னு சொல்லுங்க அத்தை.
மா,
டேய், இப்ப எதுக்குடா ரோட்ல நின்னு ரெண்டு பேரும் கத்திட்டே இருக்கீங்க? உன் பக்கத்துல தானே இருக்கா, அவகிட்டே பேசிக்கோ.
எனக்கு உடம்பு முடியாம இருந்தப்ப சாப்பாடு போட்டு உடம்பெல்லாம் தொடச்சிட்டு ஹெல்ப் பண்ண, அதை நான் ஏத்துக்கிட்டேன்ல. நீ பண்ற உதவி மட்டும் நான் வாங்கிக்கணும். நான் உனக்கு உதவி பண்ணணும்னு நினைச்சா வேண்டாங்கிற.
இதை முதலே என்கிட்ட கேட்க வேண்டியதானே?
இப்ப வரியா இல்லையா?
முடியாது.
அப்ப நான் மட்டும் உனக்கு கடன்காரனா இருக்கணுமா?
போமா. ம்
வரேன். இப்படி கோவப்பட்டு உதவி பண்றவங்கள நான் எங்கேயும் பார்த்ததில்ல. வரேன் அத்தை.
ம் பாத்து போங்க.
வரமா.
கூடிய சீக்கிரத்துல ரெண்டு பேரும் ஒன்னாயிடணும். அதுக்கு ஏதாச்சும் ஒரு பிளான் பண்ணணும்.
கையெடு, கையெடுன்னு சொல்றேன்ல.
ரோடு சரியில்லை, நான் ஒன்றும் வேணும்னு பண்ணல.
ரோடு சரியா இல்லைன்னா பைக்கை பிடிக்க வேண்டியதானே? அதுக்கே என்ன பிடிக்கிற?
ஏன் நீங்க என்ன ஐஸ் கட்டியா கரைஞ்சு போயிடுறதுக்கு?
இப்படிலாம் பேசிட்டு இருந்தா இங்கேயே இறக்கி விட்டு போயிடுவேன்.
இதுக்கு தான் நான் உங்க கூட வரலன்னு சொன்னேன். தொட்டதுக்கெல்லாம் கோவப்பட்டுட்டு இருக்கீங்க.
நான் கோவப்படுவேன் தான் இப்படிலாம் பேசிட்டு வந்தா.
என்னாச்சு? அடி எதுவும் படலையே?
மெதுவா.
நீங்க தானா? நானும் யாரோன்னு நினைச்சு கொஞ்ச நேரத்துல பயந்துட்டேன். என்ன மாப்பிள்ள தம்பி, கல்யாணம் பண்ணி பொண்டாட்டிய வேலைக்கெல்லாம் அனுப்ப தெரியுது, ஒரு கார் வாங்க வேண்டியதானே? அதை விட்டுட்டு இந்த மாதிரி பைக்ல வந்தா இப்படிதான் ரோட்ல அடிபட்டு விழுந்து கிடக்கணும்.
எங்களுக்கு பைக் தான் மேடம் கம்ஃபர்டபுளா இருக்கு. ஏன்னா அப்பதானே ஒன்னா உக்காந்துட்டு வர முடியும். உங்களை மாதிரி கார்ல வந்தா தனித்தனியா தான் உட்காந்துட்டு வரணும்.
அதுல என்ன ரொமான்டிக் இருக்கு? நீங்களே சொல்லுங்க பாப்போம்.
அப்போ சந்தோஷமா வாழ்றீங்க.
ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஏன் கஷ்டப்படணும்னு நினைச்சீங்களா?
ஏன் உயிரை காப்பாத்திருக்க, நீ கஷ்டப்படணும்னு நான் நினைப்பேனா? கொஞ்சம் வருத்தமா தான் இருக்கு. வசதியா வாழ்ந்த பொண்ணு டெலிவரி பண்றது, பெட்ரோல் போடுறது, காரை துடைக்கிறதுன்னு கஷ்டமான வேலையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க. உனக்கு ஒரு நாள் கூடவா உன் பழைய வாழ்க்கை கண்ணு முன்னாடி வந்து போகல? இப்படி ஒன்னும் இல்லாதவனை கல்யாணம் பண்ணதுக்கு பண்ணாமலேயே இருந்திருக்கலான்னு நினைச்சது இல்லையா?
எப்பவும் அப்படி நினைக்க மாட்டேன் மேடம். ஒன்னு சொல்றேன், நல்லா கேட்டுக்கோங்க. இருக்கிறத வச்சு சந்தோஷமா வாழ கத்துக்கிட்டா குடிசை கூட கோபுரமா தான் தெரியும். அடுத்தவங்க எப்படி இருக்காங்க, கஷ்டப்படுறாங்களா இல்லையான்னு தெரிஞ்சுக்கிட்டு உங்க வாழ்க்கையையும் உங்க பையனோட வாழ்க்கையும் அழிச்சிடாதீங்க. நீங்க வண்டி எடுங்க, நாம போலாம். போயிட்டு வரோம் மேடம்.
பார்க்க அமைதியான பொண்ணு மாதிரி இருந்தா, ஆனா இந்த அளவுக்கு வாய் பேசுறா. எப்படி சந்தோஷமா வாழ்ந்துடுவீங்கன்னு நானும் பாக்குறேன்.
அம்மா பேசுனதை பற்றி யோசிச்சுட்டு வரீங்களா அத்தை?
ஆமா சிவா, நான் அப்படி பண்ணிருக்க கூடாது. அண்ணி சொன்ன மாதிரி நான் டைரக்டாவே அவங்க கிட்ட கேட்டிருந்திருக்கணும். அப்படி கேட்டிருந்தா இவ்வளவு பெரிய பிரச்சனையே வந்திருக்காது.
நம்ம வீட்டு ஆளாக இல்லாமல் கம்பெனியில் ஒர்க் பண்ணுற ஒரு எம்ப்ளாயே சொல்கிறேன் அத்தை. நீங்கள் பண்ணது சரிதான்.
இல்ல சிவா, அண்ணி என்ன ரொம்ப நம்பி இருந்தாங்க. இப்ப நான் அந்த நம்பிக்கையை உடைச்ச மாதிரி ஆயிடுச்சு. வேற ஏதோ விஷயத்துல ஏதாவது தப்பு நடந்தாலும் அவங்க என்னாலதான்னு நினைப்பாங்க.
அப்படிலாம் நினைக்க மாட்டாங்க அத்தை.
இல்ல சிவா, உன்னை திட்டியிருக்கேன், அனிதாவை திட்டியிருக்கேன், சக்தியை திட்டியிருக்கேன். என்னை சுத்தி என்ன நடக்குதுன்னு எனக்கு புரியல சிவா.
எல்லாமே என் கண்ட்ரோல்ல இல்லாத மாதிரியே இருக்கு. இப்பெல்லாம் நான் நானாவே இல்ல, என்னை யாரோ கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கு.
நீங்கள் எல்லாத்தையும் உங்கள் மனசுக்குள்ளேயே போட்டு ஸ்ட்ரெஸ் லெவலை இன்க்ரீஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. ரெஸ்ட் எடுக்காமல் நேரங்காலம் பார்க்காம ஒர்க் பண்ணுறீங்க. எனக்கும் உங்கள் வயசு வர்றப்ப இந்த ப்ராப்ளம் வரத்தானே செய்யும்.
ஆமா சிவா, கொஞ்ச நாளாவே எனக்கு மைண்டே சரியில்லை. என்ன பண்றேன்னு எனக்கே தெரிய மாட்டேங்குது. மென்டலி நான் ரொம்ப அப்செட்டா இருக்கேன். இதுக்கு என்ன தீர்வுன்னு தெரியல.
அதுக்கு தான் நான் உங்களை கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கேன் அத்தை.
எங்க Siva?
Sathyanarayanan, world famous doctor, அமெரிக்காவிலேருந்து இன்னைக்கு தான் இந்தியா வந்திருக்கார். மெடிக்கல் ஃபீல்டில் எல்லாமே அவருக்கு தெரியும். நீங்கள் அவரை பார்த்தா உங்கள் ஹெல்த்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு எனக்கு தோணுது.
பெரிய டாக்டர்னு சொல்ற அவரை எப்படி மீட் பண்றது?
அதுக்கான எல்லா ஏற்பாடையும் நான் பண்ணிட்டேன் அத்தை.
எப்படி? யார் அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுத்தா?
என்னோட கிளாஸ்மேட் இங்கே ஒரு மெடிக்கல் கான்ஃபரன்ஸ் அரேஞ்ச் பண்ணியிருக்கான். அந்த மீட்டிங்காக தான் இந்தியா வந்திருக்காரு.
ஆ,
அவர்கிட்ட நான் அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்கேன்.
ம்
அவருக்கு 11:30க்கு மீட்டிங் ஸ்டார்ட் ஆகும். நம்மளை ஒரு 2 o'clock மேலே வர சொல்லியிருக்காரு.
ம்
வேறு யாருக்குமே அவர் அப்பாயின்மெண்ட் தரல. நம்மளை மட்டும் தான் அவர் மீட் பண்ண போகிறார். ஒரு ஃபுல் பாடி ஸ்கேன் பண்ணி செக்கப் மட்டும் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் யூஸ் பண்ணிட்டு இருக்கிற டேப்லெட்டையும் கொஞ்சம் கம்மி பண்ணணும்.
ம்
நீங்கள் அவரை பார்த்தா கொஞ்சம் கம்மியாகும்னு தோணுது.
சரி சிவா, எத்தனை மணிக்கு அப்பாயின்மெண்ட்னு சொன்ன?
2 o'clock அத்தை.
டைம் ஆக போகுதே,
இன்னும் ஒரு 20 மினிட்ஸில் போயிடலாம் அத்தை. டிரைவர் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போங்களேன்.
கொஞ்சம் ஃபாஸ்டா போங்க.
Okay sir.
Anitha, Anitha, என்ன நீ ஆழ்ந்த சிந்தனையில இருக்க போல இருக்கு.
ஆமா அத்தை, அந்த சக்திங்கிற பேரை கேட்டாலே ஒரு மாதிரி தலைவலியா இருக்கு. நேத்து பண்ணதுக்கு பதில் சம்பவம் நம்ம ஏதாச்சும் பண்ணியே ஆகணும். இல்லனா நம்ம ரெண்டு பேரையும் வேஸ்ட் நினைச்சிருவா.
ஆமா ஆமா, இந்த வீட்ல உன் அம்மாவோட ராஜ்யம் நடக்குதோ இல்லையோ, அந்த சக்தி ராஜ்யம் மட்டும் நல்லா நடக்குது. உங்க அம்மாவே அவ சொல்றதானே கேக்குறாங்க.
அப்போ நாம பண்ற விஷயம் மம்மி கிட்ட அவ பேரை கெடுக்கிற மாதிரி இருக்கணும். அதுக்கு நல்ல ஐடியாவா யோசிக்கணும் அத்தை.
அனிதா, ஒரு பிளான் இருக்கு, ஆனா அது எந்த அளவுக்கு செட் ஆகும்னு தெரியல.
அப்படி என்ன பிளான் அத்தை?
அத்தை, உங்களுக்கு செம்ம மாஸ்டர் மைண்ட்.
அந்த லெட்டரை மட்டும் ருத்ரா பார்த்தான்னு வெய்யேன், சக்தி அப்படியே தலைகீழா தொங்க விட்டுருவா.
சக்திய இந்த மாதிரி ஏதாச்சும் பண்ணாதான் அத்தை அடங்குவான். நீங்க ஒண்ணு பண்ணுங்க, நீங்க பேப்பர் பேனா மட்டும் ரெடி பண்ணுங்க, நானே எழுதிடுறேன்.
இதை உடனே போய் எடுத்துட்டு வரேன்.
ம். ஆ சிவா சார், இதை நான் உங்ககிட்ட எப்படி சொல்றதுன்னு தெரியல. ஆனா நான் இதை உங்ககிட்ட சொல்லியே தான் ஆகணும். ரொம்ப நாளா மனசுக்குள்ள இருந்த விஷயம். உங்ககிட்ட ஒவ்வொரு வாட்டியும் சொல்ல வரும்போது உங்க கண்ணை பார்த்து சொல்ல முடியாம தட்டு தடுமாறி நிக்கிறேன். ஆனா இந்த முறை சொல்லியே ஆகணும்னு முடிவு பண்ணிட்டேன். எனக்கு உங்களை ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்க தப்பா எடுத்துக்கிட்டாலும் பரவாயில்ல, என் மனசுல இருக்கிறத நான் சொல்லிட்டேன். இப்போ நான் உங்களோட முடிவுக்காக காத்துட்டு இருக்கேன். இப்படிக்கு சக்தி.
செம்ம மருமகளே, அந்த சக்தி என்ன எழுதியிருப்பாளோ அதே மாதிரி எழுதியிருக்க.
அத்தை, கையெழுத்த கூட பாருங்க, அப்படியே அவள மாதிரி இருக்கும். ஒரு வாட்டி அவ வீட்டுக்கு காய்கறிக்காக லிஸ்ட் போட்டான், அப்போ பார்த்தேன். இப்படிதான் அத்தை எழுதுவா.
எப்படி மருமகளே நீ இவ்ளோ டேலண்டா இருக்க? இப்போ இந்த லெட்டரை நம்ம ருத்ரா கண்ணுல படுற மாதிரி வைக்கணும்.
மம்மி எப்பவுமே வெளியில போயிட்டு வந்தா அந்த சோஃபால தான் உட்காருவாங்க. அதனால இத வந்து அங்கேயே வச்சிருவோம். வந்ததும் என்னன்னு ஓபன் பண்ணி பாப்பாங்க. அப்புறம் சக்தி மொத்தமா காலி ஆயிடுவா.
நீ சொன்னா சரியாதான் இருக்கும் மருமகளே. சரி வா போலாம்.
ம்.
கான்ஸ்டபிள் ஒரு வண்டி விடாம செக் பண்ணுங்க.
சார்,
நம்மளை மீறி ட்ரக்ஸ் வெளியே போயிடக்கூடாது.
Okay sir.
நான் சொல்ற வரைக்கும் கார் எதுவும் இங்கிருந்து வெளியே போகக்கூடாது.
ஆ
இன்னும் அரை மணி நேரத்துக்கு எல்லா காரையும் பிளாக் பண்ணி வைங்க.
சரிங்க சார்.
என்ன சிவாச்சு?
தெரியல அத்தை, ஏதோ செக் பண்றாங்க போல. செக் பண்ணி கார் அனுப்பாம நிறுத்தி வச்சிருக்காங்க. அதான் ஏன்னு தெரியல.
என்ன சார், எதுக்கு எல்லா காரையும் லாக் பண்ணி வச்சிருக்கீங்க?
எங்களுக்கு ட்ரக்ஸ் கடத்துறதா இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு சார்.
செக் பண்ண காரெல்லாம் அனுப்பி விட்டுறலாம்ல?
250 கோடி ரூபாய் சரக்கு சார். அதை கண்டிப்பாக பிடிக்காம விட்டுறக்கூடாதுன்னு டிஎஸ்பி ஆர்டர் போட்டிருக்காரு சார்.
நாங்கள் கொஞ்சம் அர்ஜென்ட்டாக போகணும் சார், டாக்டர் மீட்டிங் இருக்கு.
எல்லாரும் இதை தான் சொல்கிறீங்க.
இவங்க Rudra group of companies owner Rudra, அவங்க இருக்காங்க சார்.
யாராக இருந்தாலும் செக் பண்ண சொல்லியிருக்காங்க சார்.
சார் டைம் ஆகுது சார், கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க. அந்த டாக்டரை இன்னைக்கு விட்டுட்டோன்னா அதுக்கப்புறம் மீட் பண்ணவே முடியாது.
எங்களுக்கு கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க சார்.
எங்களோட நிலைமையை புரிஞ்சுக்க மாட்டேறீங்களே, நாங்கள் போயே ஆகணும் சார்.
உங்களுக்கு தான் பிரச்சனை இருக்குது, வேலை இருக்குன்னு இல்லை சார், எல்லாருக்கும் ஒர்க் இருக்கு.
சார் டாக்டரை பார்க்க போகணும் சார்.
என்ன ஓவரா பேசிட்டு இருக்கீங்க? கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண மாட்டீங்களா?
சிவா விடு, அவங்க ஒர்க்க பார்க்கட்டும்,
அத்தை நமக்கு டைம் ஆகிட்டு இருக்கு அத்தை.
பாத்துக்கலாம், பொறுமையா இரு.
எனக்கு உங்க மேல சந்தேகமா இருக்கு. முதல்ல கார்ல இருந்து இறங்குங்க.
சார் உங்களுக்கு செக் பண்ணணும்னா செக் பண்ணிக்கோங்க. எங்களை எதுக்கு கார்லேருந்து இறங்க சொல்கிறீங்க? எங்கள் அத்தைக்குன்னு ஒரு மரியாதை இருக்கு.
இப்ப இறங்க போறீங்களா இல்ல ஸ்டேஷன் கூட்டி போவா?
இது ஸ்டேஷன் கூப்பிட்டு போயிடுவியா நீ? ஆ
சிவா, நமக்கு இப்போ டைம் இல்ல, செக் பண்ணட்டும், ஒன்னும் பிரச்சனை இல்ல.
இறங்குங்க சார், இறங்குங்க.
சார் வண்டியில் எதுவும் இல்லை சார், சொன்னால் கேளுங்க சார்.
அதை நாங்க பாத்துக்கிறோம் சார். கான்ஸ்டபிள் செக் பண்ணுங்க.
Okay sir.
Hello சொல்கிறா.
சிவா, எங்கடா இருக்க? டாக்டர் ரொம்ப நேரமா வெயிட் பண்ணிட்டு இருக்காரு.
இதோ வந்துட்டு இருக்கோம்டா, ஒரு 10 மினிட்ஸ் ஹோல்ட் பண்ணி வையேன், இது உடனே வந்துடுறோம்.
சரி, சீக்கிரம் வா.
அத்தை இவ்வளோ கார் இருக்கும்போது நம்ம காரை மட்டும் இவ்வளோ நேரம் செக் பண்ணுறாங்க. இது ஏதோ வேணும்னே பண்ணுற மாதிரி இருக்கு.
விடு, அவங்க வேலையை அவங்க பார்க்கட்டும்.
எல்லா வண்டியும் தரவா செக் பண்ணுங்க. இன்னைக்கு கண்டுபிடிச்சே ஆகணும்.